வணக்கம் நண்பர்களே. Hyundai நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பழைய ஸ்ட்ராட்டஜியை இப்போ வந்து கையில் வந்து எடுத்திருக்காங்க. மிஸ் ஆன, டிஸ்கண்டினியூ பண்ண, ஹிட் அடிக்காமல் போன ஒரு காருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மாற்றாக வந்து கம்மியான விலையில் ஒரு புதிய காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா maruti suzuki டாடா கார்களுக்கு இணையாக தங்களுடைய கார்கள்லையும் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸு, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுடைய காரில் ஒரு புது ஃபீச்சர் ஒன்று வந்து கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். Hyundai நிறுவனத்தில் சாண்ட்ரோ அப்படிங்கிற கார் வந்து விற்பனையில் இருந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ரொம்ப விலை கம்மியாக ஒரு குட்டி ஹேஷ்பேக் காராக அந்த கார் வந்து தொடர்ந்து விற்பனையில் இருந்துச்சு. ஆனால் நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த காரோட விற்பனை வந்து சரிவை சந்திச்சுது. அதன் விளைவை பார்த்தீங்கன்னா அந்த காரை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. Hyundai வந்து மெல்ல அப்படியே ஹேஷ்பேக் செக்மெண்ட்லேருந்து எஸ்யூவி செக்மெண்ட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து எஸ்யூவி கார்களுக்கு தான் நல்ல டிமாண்ட் மார்க்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்யூவி கார்களில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி சூழலில் வந்து டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து பஞ்சு காரை வந்து களமிறக்குனாங்க. அது வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி. ஸோ அது வந்து ஒரு சின்ன ஹேஷ்பேக் கிடையாது, மைக்ரோ சைஸில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்யூவி. அந்த காருக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிது. சில மாதங்கள் ஜென்ரலாகவே இந்தியாவில் வந்து ஒரு மாதத்தில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய கார்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா maruti suzuki நிறுவனத்தினுடைய கார்கள் தான் முதல் இடத்துல ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழலில் சில மாதங்களில் பார்த்தீங்கன்னா டாடா பஞ்சு கார் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிது. அப்போ இந்த செக்மெண்ட்டில் இந்த காருக்கு நல்ல டிமாண்ட் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு Hyundai பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸோட விலை கம்மியாக எக்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ எஸ்யூவியை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா எக்ஸ்டரை விட இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய இன்னொரு காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை வந்து நம்ம வந்து இதையும் வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்லையும் சேர்க்கலாம், இல்லை ஹேஷ்பேக் செக்மெண்ட்லையும் வந்து சேர்க்கலாம். ஒரு நேமை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. Casper அப்படிங்கிற ஒரு நேமை தான் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து வெளிநாடுகளில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ எஸ்யூவி ரகத்தில் வரக்கூடிய காரு. சைஸ் அளவில், லென்த் அளவில் பார்த்தோன்னா இது வந்து நம்ம எக்ஸ்டரை விட கொஞ்சம் சின்னதாக தான் வந்திருக்கும். லென்த் வந்து 3595 mm, பிரெத்து 1595 mm, ஹைட்டு 1575 mm, வீல் பேஸ் வந்து 2400 mm. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் 1.0 litre naturally aspirated petrol engine. இந்த இன்ஜின் 85 பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 1.0 லிட்டர்லேயே வெளிநாடுகளில் விற்பனையில் இருக்கிற காரில் டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் 99 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே இந்த காரில் வந்து இருக்குது. ஒரு டிசைன்னு பார்த்தோன்னா அவுட் சைடை பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸி டைப்பில் ரெட்ரோ தீமில் தான் டிசைன் வந்து இருக்குது. சர்க்குலரான ஒரு ஹெட்லாம்ப்பு, பட் அதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துகிற மாதிரி ரொம்ப ஸ்லீக்காக எல்இடி டிஆர்எல் வந்து வரும். டுவெல் டோனில் அலாய் வீல்ஸ், ரூஃப் ரயில், அதே மாதிரி ரியர் டோர் ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா சி பில்லரில் வர மாதிரியான feature, automatic climate control, floating டைப்பில் digital infotainment system, flat bottom steering wheel, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்குது. பட் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே வெளிநாட்டில் விற்பனையில் இருக்கக்கூடிய மாடலில் வந்து இருக்குது. நம்ம இந்தியாவுக்கு விற்பனைக்கு வரும்பொழுது நம்ம பேஸ் வேரியண்ட்டில் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே நம்ம வந்து மிஸ் பண்ணலாம். இல்லை ஓவராலாகவே சில ஃபீச்சர்ஸ் வந்து கட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியாவில் விலை கம்மியான ஒரு காராக இந்த காரை வந்து விற்பனைக்கு கொண்டு வரத்துக்கு அந்த சாண்ட்ரோக்கு மாற்றாக இந்த காரை Hyundai வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட பேஸ் மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து 5.5 லட்சம் ரூபாய்க்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Hyundai வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்தோட எண்டு இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் இந்த காரை இந்தியாவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா maruti suzuki கிராண்ட் விட்டாரா காரில் நியூ ஃபீச்சரை வந்து ஆட் பண்ண போகிறாங்க. இந்த கிராண்ட் விட்டாரா பொறுத்த வரைக்கும் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரீமியம் எஸ்யூவி காரு. இந்த காரில் அடாஸ் தொழில்நுட்பத்தை வந்து கொடுக்க போகிறாங்க. அடாஸ் மட்டும் வந்துச்சு அப்படின்னா எமர்ஜென்சி பிரேக்கிங், டிராஃபிக் சிக்னலை வந்து டிடெக்ட் பண்ணி நம்ம வார்ன் பண்ணக்கூடிய ஒரு feature, pedestrian collision warning, park assist, adaptive cruise control, lane departure warning assist, rear collision warning, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா டாடா நிறுவன கார்கள் வந்து சேஃபாகவும் இருக்கும், ஃபீச்சர்ஸும் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி maruti suzuki பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஷிஃப்ட் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஷிஃப்ட் காரில் பேஸ் மாடல்லே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து maruti suzuki நிறுவன கார்கள் அப்படின்னாலே அது வந்து சேஃபாக இருக்காதுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து அதிரடியாக இந்த மாதிரி சேஃப்டி வைஸ் ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கிராண்ட் விட்டாரால இப்போ அடாஸ் டெக்னாலஜியும் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த ஃபீச்சரை கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த டெக்கோட லான்ச் ஆகிற ஒரு முதல் எஸ்யூவி காராக maruti suzuki நிறுவனத்தில் இந்த கார் வந்து இருக்கும். அதே நேரம் இந்த கார் வந்து பெட்ரோல் சிஎன்ஜி ஆப்ஷனில் வந்து இருக்குது. சிஎன்ஜி ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் 26.6 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். ஸோ நியூ ஃபீச்சர் ஆட் பண்ணி இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ளே இல்லைனா ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.